ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கடையில் வாங்குகிற மிளகாத்தூள் மாதிரியே வீட்டில் மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் வாங்குகிற மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா காரமாகவும் இருக்கும், ஸ்மெல்லும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதே மாதிரியான மிளகாத்தூள் நம்ம வீட்லேயும் அரைக்க முடியும். நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நமக்கு தெரியும் அதில் நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம், எப்படி அரைச்சிருக்கோம், எந்த அளவுக்கு சுத்தமாக பண்ணியிருக்கோம் அப்படின்னா. ஆனால் கடையில் வாங்குகிற மிளகாத்தூள் அந்த மாதிரியான ஒரு கலர் வர்றதுக்கு அவங்க அதை என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கரண்டியில் இருக்கிறது வந்து வீட்டில் அரைச்சது, சின்ன கரண்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினது. பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இந்த மிளகாத்தூளை நம்ம எப்படி வீட்லேயே அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல காரமான மிளகா, இருக்கிறதுலே வந்துட்டு காரமான மிளகா வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இது பாருங்கள், நல்லா காரம் இருக்கும். இதை வந்து நீங்கள் தாளிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிங்கனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மிளகா போட்டாலே வந்துட்டு ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காரம் உள்ள மிளகா பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கியிருக்கேன். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா. இது வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இதுலேயும் வந்துட்டு 2-3 வெரைட்டி இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் கிடச்சது. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே வந்துட்டு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கடையில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மிளகாவையும் நான் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கியிருக்கேன். ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மிளகாத்தூளுக்கு 1 கிலோ காரமான மிளகாவையும் அரை கிலோ வந்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூளையும் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த காரமான மிளகா வந்துட்டு நல்லா தண்ணியில் அலாசி எடுத்துக்க போகிறேன். நம்ம அலாசும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கலர் மாறின இந்த மிளகா இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி மஞ்சள் கலர் அடித்த மாதிரி. இது நிறையா இருக்காது. எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிளகாக்குள்ளார தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நல்ல கடையில் போய் நல்லா பார்த்து வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு 10லேருந்து ஒரு 15 மிளகா தான் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பூச்சி பிடிச்ச மிளகா இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துடணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்போது டிஃப்ரென்ஸ் தெரியலனாலும் நம்ம இந்த மிளகாவை காய வைப்போம். காய வச்சதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி அடித்த அந்த மிளகா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற மிளகாலாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இந்த பூச்சி இருக்கிற இந்த மிளகா பார்த்தீங்கன்னா நீங்கள் உடச்சிங்கன்னா உடையாது, ஒரு மாதிரி வந்துட்டு நச நசன்ட்டே இருக்கும். ஸோ அந்த மிளகாவை நம்ம எடுத்து போட்டுடலாம். அதை எடுத்து போட்டுட்டு நம்ம மிளகாவை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு 6-7 மாதம் நம்ம மிளகாத்தூளை வச்சோம் அப்படின்னாலும் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பருக்கி எடுத்துடலாம். அடுத்ததாக இதில் நம்ம தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு அலசு அலசி எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடியில் தங்கிரும். ஸோ அந்த அழுக்கு எதுவுமே இல்லாமல் நமக்கு ஃப்ரெஷ்ஷான மிளகா வந்து நமக்கு கிடச்சிரும். நல்லா ஒரு தடவை அலாசிட்டு அப்படியே ஏதோ ஒரு ஜல்லடையில் எதுலையோ போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி காஷ்மீரி மிளகாவையும் ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம கழுவிட்டு எடுத்துடலாம். காஷ்மீரி மிளகாவையும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தடவை அலாசிக்கலாம். அதுலேயும் ஏதாவது பூச்சி அடித்து அந்த மிளகா இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மிளகா கழுவுனா அந்த தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. ஸோ நமக்கு அந்த மிளகால இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போது இந்த 2 மிளகாவையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு சுத்தமான துணி விரித்து நல்லா நம்ம வந்துட்டு காய வச்சு எடுக்கணும்.
இந்த தண்ணியெல்லாம் வடிகிற வரைக்கும் நம்ம துணியில் காய போட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ பாத்திரத்துலையோ இல்லை இந்த மாதிரி தட்டுலையோ போட்டு காய வச்சாலே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் காய வச்சாலே வந்து நமக்கு மிளகா நல்லா காஞ்சிரும். மிளகா எந்த அளவுக்கு காயணும்னா நம்ம கையில் எடுத்து உடைச்சோம் அப்படின்னா அந்த மிளகா வந்து உடையணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு இப்படி நம்ம உடைச்சோம்னா மிளகா உடையணும். இதுதான் வந்து சரியான பதம். இந்த அளவுக்கு நமக்கு காஞ்சிருந்தால் தான் இது நல்லா வந்து அரைப்படும். அடுத்ததாக இதை என்ன பண்ணணும்னா, நிறையா பேர் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த காம்போட அப்படியே வந்துட்டு அரைக்க கொடுத்துருவீங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா மிளகால மேலே இருக்கிற இந்த காம்பை எடுத்துட்டு இந்த தூளை நம்ம அரைச்சோம்னா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கலர் வந்து நல்லா ஒரு ரெட்டிஷ் கலரில் கிடைக்கும். காம்போட அரைச்சோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு பார்க்க சிகப்பாக இருந்தாலும் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் ஃபுல்லாக அப்படியே டிம் ஆயிரும். ஸோ இந்த காம்பை ஃபுல்லாக உடச்சிட்டு நம்ம இதை மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பார்த்தீங்கன்னா மிளகா நல்லா அரைப்பட்டு பவுடர் ஆகி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான சுத்தமான மிளகாத்தூள் ரெடி. ஸோ நீங்கள் இது போட்டுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு குழம்பு வச்சிங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் நார்மலாக பேக்கெட் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கலர் கிடைக்காது. இந்த தூள் போட்டு நீங்கள் குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெட்டிஷ் கலர், அதாவது நீங்கள் தனியாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் வாங்கி சேர்க்கணுன்ற அவசியமே இருக்காது. இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், உங்களுக்கு குழம்புலையும் சரி கிரேவியில் எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல கலர் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிளகாத்தூளை இந்த மாதிரி வீட்டிலேயே அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.